ஏம்மா ஏம்மா, அது அந்த 5000-த்தை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வந்துடுறேன் நான் போய், சரியாம்மா?
ஆ சொல்லுப்பா. ஆ சரிப்பா, போட்டுருப்பா.
ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வா. சரிப்பா, அப்படியே போட்டுட்டு வர்றப்ப இஞ்சி பூண்டு அப்புறம் மற்ற பொருள் எல்லாம் சேர்த்து மொத்தமா வாங்கி போட்டுருப்பா வீட்டுக்கு.
சரிம்மா சரிம்மா.
மொத்தமா வாங்கினா நமக்கும் லாபம் தானேப்பா, அதனால தான் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆ புரியுது புரியுதும்மா, வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரிப்பா.
ஆ சரிம்மா. ஏங்க ஏங்க என்னங்க, உங்கள் தங்கச்சி வந்திருக்கிறதும் போதும் உங்கள் அம்மா மொத்த மொத்தமாக எல்லா ஜாமானும் வாங்கி போட்டு நம்ம காசையே கரைச்சிருவாங்களாட்டுக்கு.
சரிங்கம்மா.
மாவளே, அங்க முறுக்கு உனக்காக சூப்பரா சுட்டு வச்சிருக்கேன், போய் சாப்பிடு மாவளே. போ.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏன் அவளே கோச்சிக்கிற? உங்க அண்ணன்ட்ட சொல்லி என் அக்கௌண்ட்ல போட்டிருக்கேன் பாத்தியா, அந்த காசு எல்லாமே உனக்கு தான்மா.
அப்படியா? அப்ப சரிம்மா.
என் காசுன்னு இல்லம்மா, அது உன் காசு. என் காசு உன் காசு.
சரி, நான் அங்கே போய் சாப்பிட்டு வரேன்.
சரி சரி. அப்பா, நம்மளோட ஃப்ரெண்டு கோமதி ஃபோன் பண்ணா, நைட்டிலாம் ஆஃபரில் போட்டிருக்குறாங்கன்னு. நம்மளும் போட்ட நைட்டி தானே போட்டிருக்குறோம், போய் மாமியா கிழவிக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துடலாம், நைஸாக போவோம். அச்சோச்சோ, என்ன முன்னாடியே சேர் போட்டு உக்காந்துருக்குது. ஐயய்யா, இது கண்ணில் மாட்டினா அவ்வளோதானே. சைலண்ட்டாக போவோம், என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குதான்னு குனிஞ்சு குனிஞ்சு ஓடிடுவோம்.
ஏ மருமோளே, எங்க பதுங்கி பதுங்கி போயிட்டு இருக்கா?
அச்சோச்சோ, ஒன்றும் இல்லத்தே. ஏத்தே, போகும்போதே எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கே தெரியாதே, தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்களே என்னத்தே, போகிற காரியம் விளங்குன மாதிரி தான்.
சரி, அப்படி கேட்டா அதான் தப்பு. சரி ஓகே விடு. எந்த கடைக்குமா போற?
அது ஒன்றும் இல்லத்தே, நைட்டி போட்டதே போட்டுட்டு கிடக்குறோம். சரி நம்ம போய் புதுசாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அத்தே நான் போகிறேன். சரி தே, காசு எதுவும் வச்சுருக்கிறீங்களா அத்தே? 1000 2000.
காசா? அப்படிலாம் என்கிட்ட காசே இல்லம்மா, பாரும்மா.
நீ என்னத்தே, உங்கள் மவன்கிட்ட தான் நீங்கள் கொடுத்த அக்கௌண்ட்டில் போட சொன்னீங்களே தே, அதுலேருந்து எனக்கு ஒரு 1000 2000 அனுப்புனாக்கா நான் போய் எடுத்துக்குவேன்ல தே.
அதெல்லாம் இல்லம்மா, அதுலலாம் கை வைக்க கூடாது. அது நான் எனக்காக சேமிச்சிட்டு இருக்கேன். அதனால அந்த காசெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. அதனால நான் தரமாட்டேன்.
ஏத்தே ப்ளீஸ் தே, ஒரு 1000 2000 மட்டும் கொடுங்க தே.
முடியாது முடியாது.
சரி சரி, கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன் அத்தே. என்கிட்ட காசு இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
போயிட்டு வா. சரி.
என்னம்மா அண்ணியே காணோம்?
உங்க அண்ணியா என்கிட்ட அந்த 15,000 அண்ணனை போட சொன்னேன்ல, அந்த காசு எடுத்துட்டு இது ஷாப்பிங் போறேன், ட்ரெஸ் எடுக்க, நைட்டி போட்டதே போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டா. நான் அது வந்து சேமிச்சிட்டு இருக்கேன் எனக்காக, அதெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னேன். அப்புறம் சரி அத்தை சொல்றதை கேளுமா, உடனே வந்துட்டு சரி நான் வந்துட்டு என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, நான் அதில் எடுத்துக்கிறேன்ட்டு போயிட்டா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, வாங்கம்மா, நம்ம போய் புது ட்ரெஸ் எடுக்கலாம்.
ம்.
நிறைய ட்ரெஸ்லாம் வந்திருக்கும் இப்போ புதுசாக, அதனால நம்ம அதை போய் எடுக்கலாம்.
ஆமா கண்ணு, இப்ப ஆஃபர் வேற நிறைய போட்டிருக்காங்களா? சரி வா நம்ம போலாம்.
போகலாம்.
இரு, இரு, இரு.
என்னத்தே, நீங்களும் நாத்தும் எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்குது, எங்கே போகிறீங்க?
அம்மா மகாராணி, நான் கேட்டப்ப உனக்கு கசக்குச்சு, இப்போ நீ கேட்டா மட்டும் எங்களுக்கு இனிக்குமா?
போகும்போது எங்க போறீங்கன்னு கேக்குறீங்க அண்ணி, அதெல்லாம் கேட்க கூடாது, தெரியாதா?
அதாம்மா போகும்போது எனக்கு கிளாஸ் எடுத்தா, இப்ப நீ அவளுக்கு கிளாஸ் எடுமா.
சரி சரி நாத்து, என்ன என்ன எந்த கடைக்கு போகிறீங்க? அதான் கேட்க சொன்னாங்க, அப்படி தான் கேட்க சொன்னாங்க உங்கள் அம்மா, அதான் கேட்குறேன்.
நாங்களா?
புதுசா ஒரு கடை திறந்துருக்காங்க, அங்க நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, அதனால நல்லா அழகான ட்ரெஸ் எடுக்க போறோம் நாங்க.
ம் சரி சரி சரி.
வாங்கம்மா போலாம்.
இப்போ காசு இருக்குதா அத்தை? அத்தை உங்கள் மவளுக்கு நான் மட்டும் காசு வந்துடுது. ஆ நான் கேட்டப்போ இல்லைன்னு சொன்னீங்க. அக்கௌண்ட்டில் தான் 1,00,000 ரூபா கிரெடிட் ஆயிருக்குன்னு சொல்லி உங்கள் பொண்ணு தான் உங்கள்கிட்ட மெசேஜ் காமிச்சதெல்லாம் பார்த்துட்டேன் அத்தை. ஆ நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் இல்லை இல்லைன்றீங்க, என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ மவளுக்கு மட்டும் எப்படி அத்தை கொடுக்குறீங்க? ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா நினைங்க அத்தை. மவளையும் மருமகளையும் ஒன்றா பாருங்கள்.
சரி சரி விடு விடு மருமவளே, நீனு உன்னோட நாத்து நீனு எல்லாம் நம்ம சேர்ந்து போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம். அது இல்லாம இங்க நடந்த பிரச்சனையை பத்தி என் மவுன்ட்ட சொல்லாத, சொன்னோன்னு வச்சுக்கோ அவன் மனசு கஷ்டப்படும். அதனால இந்த பிரச்சனையை இதோட விடு. நம்ம 3 பேர் போய் நல்ல ட்ரெஸ்ஸா துணிமணிலாம் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். சரியாம்மா?
சரி
வா நம்ம போலாம்.
சரி வாங்கம்மா கிளம்பலாம்.
புரியுது புரியுது. மனசு கஷ்டப்படும்லாம் நீங்கள் கூப்பிட கிடையாது. மாதம் மாதம் உங்கள் பேரில் ஒரு 5,000 அவர் போட்டுக்கிட்டு இருக்காருல்ல அத்தை, அதெல்லாம் இனிமேல் போட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சாங்கிறதுக்கு தான் திருந்திட்டீங்க. சரி சரி, எப்படியோ நீங்கள் திருந்தி என்னையும் உங்கள் மக மாதிரி நினச்சா ரொம்ப சந்தோஷம். போகலாம் போகலாம் வாங்க.
சரி வா போலாம். வாமா.
வாங்கம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
Bye bye friends.